தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த ஈட்டிய விடுப்பு சரண் திட்டம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என தமிழக அரசு இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இது நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததை விட முன்னதாகவே அமலுக்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் இந்த ஈட்டிய விடுப்பு சரண் திட்டம் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழகம் முழுவதிலும் உள்ள அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதனை விரைந்து நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அரசின் நிதிநிலையில் ஏற்பட்ட பெரும் சுமையின் காரணமாக அரசு ஊழியர்களுக்கான ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் நடைமுறை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களது ஈட்டிய விடுப்பு நாட்களில் 15 நாட்கள் வரை சரண் செய்து அதற்கான பணப்பலனை பெற்றுக்கொள்ளலாம். இதன் வாயிலாக சுமார் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நேரடியாக பயனடைவார்கள். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக தமிழக அரசு ஆண்டுக்கு கூடுதலாக ரூபாய் 3561 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்ய உள்ளது. ஆக அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை அமலுக்கு வரவிருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அரசின் இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.